கற்புக்கரசி கண்ணகி தாய் பாதாரவிந்தங்களை பணிந்தவனாக, கோயில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றியத்தினுடைய கலை விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அவர்களே, அவ்விதமாக இந்த ஆலய பரிபாலனங்களை எல்லாம் செம்மையாக செய்து கொண்டிருக்கின்ற பரிபாலகர்களே, பூசகர்களே, வண்ணக்குமார்களே, பிரதம அதிதிகளே, ஏனைய அதிதிகளே, தாய்மார்களே, தந்தையர்களே, சபையோர்களே, அவையோர்களே, சிறியோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கம். இந்த எழுச்சி பெற்ற இளைஞர்களினுடைய ஒருங்கிணைவாக இந்த கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றியமானது காலத்தினுடைய வர்த்தமானத்தை கருதி பேரெழுச்சி பெற்று விஸ்தாரம் பெற்று தன்னை விசாலப்படுத்தி கொண்டு வளர்ந்திருக்கின்றது. அது அறிவு பசியுடன் ஆன்மீக பசியையும் கலை பசியையும் பிற்பாடு விளையாட்டுத்துறை சார்ந்த பசியையும் உள்வாங்கிக் கொண்டு அனைத்தையும் ஒருங்கிணைந்த கழகமாக கோயில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகமாக இன்று பரிணமித்து நிற்கின்றது என்றால், அதற்கு உந்துதல் அளித்த ஆரம்பகால கர்த்தாக்களை நாங்கள் நிச்சயமாக நினைவு கூர்ந்தேயாக வேண்டும். அது சந்ததி சுவடாக கைமாறிய பிற்பாடு ஒவ்வொரு தலைவர்களும் அதில் வந்த ஒவ்வொரு உறுப்பினர்களும் மிகவும் காத்திரமாக இந்த இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தை முன்னெடுத்ததன் முன்னெடுப்பாக இன்று அது தலை நிமிர்ந்து நிற்கின்றது. இந்த கோயில் போரதீவு கிராமத்தில் மாத்திரமன்றி இந்த பிரதேசத்திலே ஒரு முன்மாதிரியான ஒரு ஒன்றியமாக இது தலை நிமிர்ந்து நிற்கின்றதென்றால் அதற்கு கிடைக்கின்ற பக்கபலம் வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் கிடைக்கின்ற நிதி உதவிகளும் ஏனைய அனுசரணைகளும் மூளை சார்ந்த நற்பண்புகள் நிறைந்ததான வழிகாட்டுதல்களும் காரணமாக இருக்கின்றது. இது மேலும் இன்னும் பரிணாம வளர்ச்சி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எழுச்சி பெற்று நிற்கின்ற அந்த இளைஞர்கள் ஓரணியாக திரள்வதன் மூலமாக அது மேலும் தன்னுடைய தளத்தை விசாலப்படுத்தி கொண்டு பயணிக்க இருக்கின்றது. அதற்கு சான்று அண்மைய காலங்களிலே நிகழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுமாக இருப்பதை நீங்கள் சகலரும் அறிவீர்கள். அந்த வகையிலே இந்த இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகம் மேலும் சிறக்க வேண்டும், உயர வேண்டும், மேலும் பரிணமிக்க வேண்டும், வானுயர புகழ் பரப்பி நிற்க வேண்டும் என்றெல்லாம் இறையாசியை வேண்டிக் கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் 35வது ஆண்டு நிறைவும் பரிசளிப்பும் கலை நிலாவும்.
கௌரவ தலைவரும் அதிபருமான சுந்தரலிங்கம் பாஸ்கரன் அவர்களின் தலைமையில் 19/6/2025 இரவு 8 மணியளவில் ஸ்ரீ கண்ணகி கலையரங்கில்
கோவில் போரதீவு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் 8ஆம் நாள் வைரவர் விழாவை சிறப்பிக்கும் முகமாக
சிறப்பு அதிதியாக கிழக்கு மாகாண காணி அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் விமல் அவர்களும், பிரதம அதிதியாக பட்டிருப்பு வலயத்தின் வலயக்கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை, கல்வி பொது சாதாரண தர பரீட்சை, கல்வி பொது உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான பாராட்டும் பரிசளிப்பும். இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலைநிலாவில்
பக்தி பாடல்களுக்கான அபிநயம்,
பூவையாம் தன்மகள் கண்ணகி தாயார்க்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி
பரதநாட்டியங்கள், புராண இதிகாச நாட்டிய நாடகம், இந்திரனின் வச்சிராயுதத்தை வீழச் செய்தவன் இந்த இந்திரஜித், மரபு வழி கூத்து,
சின்ன சின்ன இளந்தாரிமார் கல்யாணமானாரம்மா.
புதிய பழைய பாடலுக்கான அபிநயங்கள்,
காலை கனவினில் காதல் கொண்டேன்,
காணாத ஒன்றை தேடுதே
மற்றும் முழு நீள நகைச்சுவை நாடகங்கள்.
பேசுவைகள் இல்ல, புட்டு திண்டாக்கள் மாதிரி இருக்கீர்கள்.
இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலைநிலாவில் கலந்து கொள்வதோடு அம்மனின் அருளையும் அருள் கடாட்சத்தையும் பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றனர்.
கோவில் போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் 35வது ஆண்டு நிறைவும் பாராட்டும் பரிசளிப்பும் கலை நிலாவும். இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை நிலாவில் கலந்து கொள்வதோடு அம்மனின் அருளையும் அருட்கடாட்சத்தையும் பெற்றேகுமாறு வேண்டிக் கொள்கின்றனர்.